வணக்கம்.
Welcome.
To Zenus Entertainment.
எப்பா உன்னை ஆரம்பிக்க சொன்னா நீ ஸ்ட்ரைட்டா காடுக்கு போயிடுவியாப்பா?
அம்மா அவன் போடுன்னா போட்டுடுவாமா. டிவி ஆன் பண்ணுன்னு அவன் கிட்ட தெளிவா சொல்லணும்.
என்ன பேசுறோன்றத ஆரம்பிக்க சொன்னா
Okay guys, ஒரு புது ஒரு டாபிக்கோட வந்திருக்கோம்.
புது டாபிக்கா இது?
ஆமா.
ஆ, பேசு பேசு, நீ பேசு.
சேனலுக்கு புது டாபிக் இல்ல, பேசு.
ஓ அப்படி. ஆ ம் பேசு.
அதுக்கான கரெக்ட் டைமிங் எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு.
ஆ
ஏன்னா வந்து மணி வந்து இப்போ 11:30 ஆயிடுச்சு. பேய் இருக்கா இல்லையா?
பேய் இருக்கா இல்லையா? பாத்திருக்காங்களா பாக்கலையா? நம்பலாமா நம்பப்படாதா?
இது தெரியாததை தெரிஞ்சுக்கோ.
புரியாததை புரிஞ்சிக்கோ. ஏன்னா நிறைய பேர் வந்து வெள்ளையா இருக்குன்றாங்க, கருப்பா இருக்குன்றாங்க.
ஸோ மொத்தத்துல எல்லாருமே ஒரு வதந்தின்னு சொல்ல வரியா? எனக்கு பெருசா இது இல்லை.
இப்போ
ஆனா நான் எப்படி சொல்றதுன்னா, நான் பேய பார்த்துருக்கேன்னு சொன்னாலும் அது தப்பா போயிடும். ஆனா உணர்ந்திருக்கேன்ற மாதிரி
ஆக்சுவலா என்னன்னா, இவர் பேய் மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா நம்ப மாட்டாரு.
அப்படி அப்படி கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
நிறைய பேர் வந்து பேயை பார்த்துருக்கேன்னு இருக்காங்க. நான் பார்த்து
பேசியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஓகே பேசியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதை வந்து நான் உணர்ந்திருக்கேன், அதோட ப்ரெசன்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கேன்,
ம் ம் நான் கூட இன் பர்சன் ப்ரெசன்ஸ்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கும் அந்த மாதிரி சில இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் இருக்கும்.
நான்லாம் பிரசன்ஸ்லாம் இல்லை, பிரசன்ஸ்லாம் இல்லை.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
அதோட ஃபீல்.
அது இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது.
அப்போ உள்ளுணர்வு.
அப்படி கூட வச்சுக்கோங்க.
அதுதான், அதை பேஸ் பண்ணி தான். என்னன்னா ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் அதை வந்து கதைகளா பல நிறைய ஒரு ஒரு கதையில இப்ப நம்ம சொல்றதுல கூட ஒரு 40 கதை அந்த மாரி இதெல்லாம் இதாகலாம்.
தீர்மானிக்கிறது.
எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயம் நம்மளுக்கு மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப இந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்னா, நேரங்கட்ட நேரத்துல எதுக்கு அங்க போற அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கிறப்ப, அங்க போனா உனக்கு பேய் பிடிச்சிரும், அது வந்துரும், இது வந்துரும் அப்படின்ற மாரி பயமுறுத்தியே நம்ம வச்சுக்கிறாங்க.
ம்
அப்ப என்ன ஆகும்னா, அந்த இடத்துல நம்மள அறியாமலே நம்ம மைண்ட் செட்டுக்கு வந்து எது எது நடந்தாலும் அங்க ஒரு அமானுஷம் இருக்கு அப்படின்றது நம்ம மைண்டும் ஃபிக்ஸ் ஆயிடும், மனசும் ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ மனசுல இருக்கிற வலிமையும் மைண்ட்ல இருக்கிற தெளிவும் இருந்துச்சுனாலே எல்லாத்தையுமே நம்மளால கடந்து போயிட்டே இருக்க முடியும். நான் பார்த்த விஷயங்கள்ல வரைக்கும் நான் நிறைய இடத்துல இதெல்லாம் இவங்க சொன்ன மாதிரி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா அதுதான் அப்படின்றத நான் முழுக்க சொல்லவும் முடியாது. ஏன்னா ஆன்மாக்கள் வந்து இந்த உலகத்துல சுத்துறன்றது வந்து அதை நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு மேல எப்படி ஒரு சக்தி இருக்குன்றதை நான் நம்புறேனோ, ஸோ அப்ப ஆன்மாக்கள் வந்து இருக்கிறாங்க, இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதை நான் நம்புறேன். ஏன்னா நிறைவேறாத ஆசைகள் இருக்கிறவங்க, சில குறிப்பிட்ட முறைகளை செய்யாதவங்க, இந்த மாதிரி ஏக்கத்துக்காக வாழ்றவங்க, இது எல்லாமே இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்திருக்கேன், நான் உணர்ந்திருக்கேன். ஆனா எனக்கு நான் அதை பார்த்தும் கூட எனக்கு பெருசா அதுல வந்து எப்படி சொல்றதுன்னா எந்த ஒரு இம்பாக்டுமே இல்லை. ஏன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய வதந்தி கட்டுறாங்கல்ல, பேய் வந்து நம்மளை வந்து துரத்திட்டு வருது, திரும்பினா அடிச்சிரும், இல்ல இது பிடிச்சிரும், இல்ல அந்த மாதிரி எதனா பயமுறுத்துறாங்கல்ல. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்படி ஒரு விஷயங்கள் இருக்குன்னா அப்படின்னா அந்த ஆன்மாக்கள் வந்து நம்மளை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாது. அது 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 இருக்கிறத பார்க்கும். இப்ப எப்படி நமக்கு வந்து ஒரு ரோட்ல நாய் இருக்கு, இல்ல ஏதோ ஒரு கற்பாம்பூச்சி எல்லாம் இருக்குதுன்னா, கற்பாம்பூச்சி ஆக்சுவலா நம்மளை பார்த்து தான் பயப்படும். நம்ம ஒரு மனுஷனோட விரலோ இல்ல உடம்புல ஏதாவது ஒண்ணும் கற்பாம்பூச்சி மேல பட்டா அது தன்னைத்தானே வந்து குளிப்பாட்டிக்கும், அதோட எச்சிலே தன்னைத்தானே குளிப்பாட்டிக்கும் ஒரு கற்பாம்பூச்சி. சோ அந்த மாதிரி அது அங்கங்க பிரசன்ஸ் இருந்தா கூட அது நம்மள ஒண்ணுமே பண்ணாது. ஆனா அது இருக்கிறத ஃபீல் பண்ணி இவங்களா பயப்படுறதுல ஒரு விஷயங்கள் நடத்துறாங்கல்ல, அந்த பயங்கள் தான் வந்து பேய்களுக்கான கதைகளா அதிகமா உருவாகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, பகல் இருக்கு, இரவு இருக்கு. சோ அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்கிறதுனால இதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லவும் முடியாது, ஆனா முழுக்க நம்புறேன்னு சொல்லவும் முடியாது.
டேய், அப்படியே பின்னால வா. அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் அதை வந்து
தீர்மானிக்கும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
ஏன்னா நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, பகல் இருக்கு, இரவு இருக்கு. சோ அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்கிறதுனால இதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லவும் முடியாது, ஆனா முழுக்க நம்புறேன்னு சொல்லவும் முடியாது.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே?
என்னடா சொல்ற?
நான் பார்த்திருக்கேன், நான் நிறையவே அந்த மாதிரி பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு பெருசா என்னை துரத்துற மாதிரியோ என்னை பிடிச்சி இது பண்ற மாதிரியோ அந்த மாதிரிலாம் நான் இது வரைக்கும் ஃபீல் பண்ணதே கிடையாது. Because I am கல்கி.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
கல்கி.
ஒரு 2 எபிசோடு வந்து ரொம்ப சீரியஸான டாபிக் எடுத்து பேசியிருக்கோமே, கொஞ்சம் கலகல கலகலன்னு பேசலாம் அப்படின்னு ஒரு டாபிக் எடுங்க அப்படின்னு சொன்னா, சரி பேய் இருக்கா இல்லையா, நம்பலாமா வேணாமான்னு ஒரு ஆரம்பிச்சா அவர் பாட்டுக்கு பேசி கட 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 கடன்னு முடிச்சிட்டாரு. இதுக்கு நான் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை மெனக்கெட்டு மகாபாரதம் வேணாம் காமெடியா ஏதாவது போவோம் அப்படின்னு இதுக்கு நான் எதுக்கு எடுத்தேன்?
ஏன்னா நீ சொன்னீங்க, என்னோட பாயிண்ட் ஆஃப் இருந்து நான் என்ன சொல்றது சொல்லணும்ல. நான் என்ன சரணா எப்ப பார்த்தாலும் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது?
சரிதான் சரிதான்,
என்ன பண்ணுவே? ஐயோ
கரெக்ட் கரெக்ட், கோபப்படாது.
இனிமே நான் பேசுறது மட்டும் தான் நீங்க கேட்கணும்.
இதுவே கேட்குமா தெரியல மைக்ல.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இனிமே நான் பேச மைண்ட் வாய்ஸ்ல பேசாதீங்கடா. நீ பாரு சிலம்பாட்டத்துல கருணாகரன், கருணாகரனா கருணாசா?
கருணாஸ்.
கருணாஸ் இருக்காரு பாத்தியா, அதுதான் உன் கேரக்டர். அதுல இருந்து வெளில வர ட்ரை பண்ணு.
யாரு சிலம்பாட்டம்?
சிம்பு.
பார்த்ததில்ல.
ஓ, இது பாபாவா?
மன்னிச்சிடுங்க சார்.
என் பேரு சிம்பு, வச்சிக்காத வம்பு, என் கையில இருக்கு கம்பு.
டேய் திமிரு முறிக்காம பேசுறா, 1000 கோடி பேர் பாத்துன்னு இருக்கிறானுங்கடா.
அப்படியா?
ஆமா, 500 பேருக்கு மேல இது வரைக்கும் பார்த்தது இல்ல, எந்த ஒரு வீடியோவும் 500 பேருக்கு மேல பார்த்தது இல்ல.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
இருந்தாலும் மக்கள் எப்பயாவது யூடியூப்ல எப்பயாவது பாப்பீங்களா, நாளைக்கே நாங்க வளர்ந்து வந்து பெரிய ஆள் ஆயிட்டோம்னா ஏய் இவனுங்க சேனல்ரா அப்படி அப்படி ஒரு மாதிரி டக்குன்னு நம்பிக்கை நம்பிக்கை தானங்க வாழ்க்கை.
நம்பிட்டு இருக்கோம் இன்னும். ஏன்னா வியூஸ் ஏறும், வியூஸ் ஏறும், சப்ஸ்கிரைபர்ஸ்
நம்பிக்கை தான் வாழ்க்கை. சப் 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 sub sub
sub sub
subscribers நீங்க சொல்லுங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கோம்.
சப்ஸ்கிரைபர்
ஏறும்.
ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னு புரியுதா? நாங்கள் ஒரு கண்டென்ட் பிளான் பண்ணோம். இவர் கடகடன்னு அடிச்சதுல அவனுக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல.
ஏ சிம்பிளுங்க. அவன் என்ன சொல்ல வந்தானோ அதை தானங்க நான் சொல்ல வந்தேன். இப்படி ஒரு விஷயத்த இருக்குடா, நான் இதெல்லாம் இப்படி பாக்குறேன்னா இதுல வந்து என்னத்த நான் என்ன ராகவா லாரன்ஸா இல்ல சுந்தர்சியா இப்படிலாம் நான் காட்டி இப்படிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்றதுக்கு.
சரி, அவன் இருக்கட்டும். நீ பாத்து உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? பேய் எக்ஸ்பீரியன்ஸ்.
பேய் எக்ஸ்பீரியன்ஸ்னா எனக்கு ரொம்ப பெருசா, எனக்கு இன் பர்சனானா அந்த மாதிரிலாம் எனக்கு பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததில்ல.
அப்ப அவ்வளவுதான், ஓகே thank you, இன்னொரு நாள் இன்னொரு கண்டென்ட்ல.
முடிச்சிடுங்க, அவ்வளவுதான், முடிவு பண்ணிட்டீங்க. இன்னைக்கு ஷூட் வேணான்றதை முடிவு பண்ணிட்டீங்க எல்லாரும். அதனாலதான் இப்படி பண்ணிருக்கீங்க.
ஏன்னா சொல்ல வர அப்புறம் எனக்கு இதுவும் இல்ல போல வரல அப்படி இழுத்தா என்ன அர்த்தம்?
நீ போட்டுக்கிற மென்டல் டார்ச்சர்ல பிசகு பிசகா ஏதாவது தூக்கி உள்ள போயிடலாமான்னு
அப்புறம் நீ பாக்குறவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற, பாக்குறவங்களுக்கு என்னத்தை புரிய வைக்கிற, எதுக்கு பேசுறானே தெரியாம பேசிக்கிட்டே இருக்கா, என்ன
அவன் ஓவர்லாப்ல ஒரு மீம் கண்டென்ட் கொடுக்குறான்.
என்ன பேசுனானே தெரியல.
எனக்கு லிட்டரலா சரி
பேசுனா பேச மாட்டேங்கிறான், பேசுறப்ப ஓரலா பேசிக்கிறான், மைக்கும் எடுக்க மாட்டேங்குது,
எனக்கு எப்போ என்ன பேசணும்னு தோணுதோ அப்பதான் பேசணும்.
நீ வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் தான் பேசுற.
அதுதான்டா
கேமரா ஆஃப் பண்ணா பேசுற.
லிட்ரலா மக்களே என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு ஃபார்மேட் வச்சிருந்தேன். எப்படி கொண்டு வருவோம், ஓப்பன் பண்ணோம்னா அப்படியே நம்ம ஆரம்பிச்சோம்னா நான் ஒரு ஃபார்மேட்ல உள்ள கொண்டு வந்துடலாம்னு பார்த்தேன். இவர் எனக்கு முன்னாடி என்ன ஓவர்டேக் பண்ணிட்டு உள்ள வந்து
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான்?
டக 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 முடிச்சுட்டு உட்காந்துருக்காரு. நான் பிளாங்க் ஆயிட்டேன். லிட்ரலா நான் பிளாங்க் ஆயிட்டேன்.
சரி அதுதான் இப்ப கேக்குறல, நீ சொல்லு, நீ என்னத்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண?
எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னா வந்து நான் ரெண்டு இடத்துல ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு தடவை பாஸ் ஆகி போற மாதிரி ஒரு தடவை ஃபீலிங் இருந்தது. தென் ஒரு தடவை ஆப்வியஸாக நான் வீட்டில் வந்து ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தனியாக தூங்கிட்டு இருக்கிறப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணேன். இன் ப்ரெசன்ஸ்னா கரெக்டாக சொல்லணும்னா, நான் என்னை வந்து என் தலைக்கு பக்கத்தில் உட்காந்து ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். அதுதான் எனக்கு இன் பர்சனாக இருந்த ஒரு ஃபீல். பட் ஆனால் எனக்கு வந்து இந்த பேய்கள் மேலே நம்பிக்கை அப்படி வந்தது வந்து ஃபியர் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் இருந்தது. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த சீரீஸ்ல வந்து இருக்கிற real incident of horror things எல்லாமே, ஆர்எல்ஸ் நிஜமாவே பேயினால பேய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க, தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டவங்க, மோஸ்ட் ஆஃப் the time அவன் பிளாக் மேஜிக் எடுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு இன்சிடெண்ட்டாக சொல்லலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் மென்ஷனிங்காக சொல்லணும்னா, கைரேகை பாக்குறாங்கல்ல, கைரேகை மாறினா வாழ்க்கை மாறும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு என்ன பண்ணிருக்கோம்னா, இறந்து போன ஒரு பொண்ணோட கைரேகைய வந்து அவ கையில வந்து வரைஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணோட ஆத்மா எங்க இருந்தோ இவ உடம்புக்கு வந்துருச்சு. அதை பிரிச்சு எடுக்கவே முடியல. அது கஷ்டப்பட்டு கடைசியில எடுத்து, ஆனா அந்த பொண்ணு ரொம்ப நாள் வாழலன்னு நினைக்கிறேன், அவ இறந்துட்டா. ம்.
சரி, நான் அப்ப ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். இவ்வளவு தூரம் நம்ம பேசுறது இது பொருள்லாம் வேணாம்.
ம்.
சரி, இந்த ஓஜா போர்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஓஜா போர்டு, அதாவது மக்களே, இது ஒரு ப்ரோமோ வீடியோ. நாங்க அடுத்த வாரம் ஓஜா போர்டு பண்ண போறோம்.
நாளைக்கு.
ஆமா, அதாவது
நாளைக்கு ஓஜா போர்டு பண்ண போறோம். ஆனா அது உங்களுக்கு வந்து புதன்கிழமை தான் வரும். அந்த வீடியோக்கு வெயிட் பண்ணிட்டே இருங்க.
ஸோ நாங்க வந்து அந்த ஓஜா போர்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றத நாங்க உங்களுக்கு காட்ட போறோம்.
காலையில பண்ணி காட்டுவோம்.
ஏன்னா அது பண்ணி
காலையில பண்ணிக்கிறோம், நைட்டு தாங்க பண்றோம்.
ஏன்னா அது
11:30 மணிக்கு எல்லா நாளும் ஷூட் வச்சிருக்காங்கல்ல, நாளைக்கு 12 மணிக்கு நான் நாளைக்கு ஷூட் வைக்கிறேன்.
நாளைக்கு மட்டும் காலைல 10 மணிக்கு.
இவனுங்கெல்லாம் வந்து பண்ணிதான் ஆகணும்.
லொக்கேஷன் வேற யாரும் கண்டிப்பா.
ஆமா, வெயிட் அண்ட் வாட்ச்.
அதோட எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி இருக்குன்றத நாங்க பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் இதை ரிஸ்க் எடுக்கலாமா வேணாமா, இல்லை உண்மையிலே இதெல்லாம் நிறைய இதுல காட்டுற மாதிரி உண்மையாவே இருக்கா, இல்லை அது ஒரு பொய்யான விஷயமா அப்படின்றத ஸோ லைவா காட்டணும்.
அதாவது
உண்மையிலே இருந்தா உயிருக்கு எல்லாருக்கும் பாதிப்பு தான். பட் இருந்தாலும் மக்களுக்காக எது உண்மை பொய் அப்படின்றத காட்டலாம். பொய்யான ஒரு விஷயத்துக்காக போவேன்னா உண்மையிலே அந்த ஓஜா போர்டுன்ற ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றத நம்ம சீக்கிரத்துல பார்க்க போறோம். ஸோ நாங்கள் அதை நாளைக்கு ஷூட் பண்ண போறோம். முடிஞ்ச அளவு உங்களுக்கு எல்லா ஃபுட்டேஜும் இருக்கிற மாதிரி நாங்கள் ட்ரை பண்றோம் காட்டுறதுக்கு. எந்த அளவுக்கு பாசிபிள்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா நாளைக்கு என்ன கூத்து நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இதை நாங்கள் பண்ண போறோம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் பண்றது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் நான் நிறைய கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களோட ரீச் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ நல்ல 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 விஷயங்கள் அப்டேட்லாம் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா ஃபர்தராக நாங்கள் எல்லாருமே சொல்ல வரோம். அதுக்கப்புறம் என்ன நீங்கள் சொல்லுங்க.
அவ்வளவுதான்.
நீங்க ஒரு மைண்ட் செட் வச்சிருப்பீங்க, இல்லை ஓஜா போர்டு இங்கே ட்ரை பண்ணலாம் அங்கே ட்ரை பண்ணலான்ட்டு. ஸோ அதையும் வந்து
அப்படிலாம் எதுவும் சொல்ல வேணாம். நாங்க பண்ற இடத்துல நாங்க பண்ணிக்கிறோம்.
ஏய்
சேஃப்டி.
ஏன்னா இது நான் திங்கக்கிழமை ரிலீஸ் ஆகும், ஓஜா போர்டு புதன்கிழமை போடணும். நம்ம நாளைக்கு ஷூட் பண்ண போறோம். அவங்க சொல்லி எங்க போய்
என்ன பண்ண போற? நீ எப்ப பண்ண போற?
நீ வேணா நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா பேய் இந்த இடத்துல எல்லாம் நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு வேணா சொல்லுங்க.
எஸ்
நாங்க அவங்க போய் லைவ் ஷூட் பண்றோம்.
முடிஞ்ச அளவுக்கு போகிறோம், முடிஞ்ச அளவுக்கு.
ஸோ பாலடைஞ்ச பில்டிங் இந்த மாதிரிலாம் இடத்துல தானே பேய் ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்றீங்க. அந்த மாதிரி ஒரு பேய் ஸ்பாட் வந்து சொல்லுங்க. நாங்க கன்ஃபார்மு உங்களுக்காக நாங்க போய் நேர்ல போய் நாங்க உங்களுக்கு அது இருக்கா இல்லையான்றதை ப்ரூவ் பண்ணுவோம்.
அது கரிகாட்டுக்கு போகிறது தெரியும்ல,
தொடப்ப எடுத்துட்டு போயிடலாமா?
புரியுது.
கரிகாட்டு குப்பம் ஒரு
போலாம் போலாம். நீங்க எங்க மக்கள் எங்க சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு நம்ம செலவு பண்ணி போறோம், அங்க ஷூட் எடுக்கிறோம்.
போலாம். ஆனா மக்களே,
உயிரோட திரும்பி வரோமா இல்லையான்றது அப்பாற்பட்ட விஷயம்.
இல்ல இல்ல, எனக்கு வாழணும்னு ஆசை இருக்கு. டைரக்டர் அங்க இருப்பாரு,
அவரு கட்டாயமா அவர் தான் முன்னாடியே போறாரு, எங்களை வழி நடத்திக்கிட்டே போறாரு. சோ டைரக்டரும் ஆங்கரும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ண போறாங்க.
லீடர்ஷிப் தான்.
கேமராமேன் போறாரு.
அப்ப நீ என்ன பண்ண போற?
ஓகேங்களா?
அப்புறம் அப்ப எங்க அக்கா.
வீட்டுல உட்காந்துட்டு இருப்பியா?
நான் கூட தான்டா வருவேன். அப்புறம் லைட்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது யாரு?
இல்ல யாராவது ஒருத்தர் நாங்க செத்து போயிட்டோம்னா யாராவது ஒருத்தர் அந்த ஃபுட்டேஜ் எடுத்து போடணுமே.
நான் இருப்பேன்ல.
ஏன்னா கல்கில.
ஏன்னா கல்கி.
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.